JAFFNA Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், கட்டார் நாட்டில் தொழில் புரியும் கணவன் இலங்கையில் மனைவியின் துரோகச் செயல் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். இலங்கையில் திருமணம் முடித்த பெண் செய்த முகம் சுளிக்க வைக்கும் செயல். இலங்கையைச் சேர்ந்த பெண் கல்முனையைச் சேர்ந்தவர். இவர் தந்தை வீடமைப்பு அதிகார சபையில் வேலை செய்பவர். தாய் ஒரு அரசாங்க உத்தியோகத்தர், அதாவது புகழ்பெற்ற பாடசாலையில் உப அதிபராக கல்முனை பகுதியில் பாடசாலை அதிபராக கடமையாற்றி வருகின்றார். இந்த பெண் திருமணம் முடித்து ஒரு குழந்தையும் உண்டு. கணவன் கட்டார் நாட்டில் தொழில் செய்து வந்து கொண்டு இருக்கின்றார். இதற்கு இடையில் கணவனிடம் மனைவி தனக்கு வீட்டில் சும்மா இருக்க முடியவில்லை, நான் படிக்கப் போகின்றேன் என்று அனுமதி எடுத்திருக்கின்றார் கட்டார் நாட்டில் தொழில் புரியும் கணவனிடம். கணவனும் சம்மதிக்கவே தாளங்குடா தொழில்நுட்ப கல்லூரியில் படிக்கும்போது ஒருவருடன் நட்பாகி இருக்கின்றார். பொத்துவில் அருகம்பேயில் ஹோட்டல் ஒன்றில் வேலை செய்யும் நபருடன் இருவரது அன்பும் வம்பாகி ஹோட்டல் ரூம் என்று சந்தோஷமாக கழிந்திருக்கின்றது. இதை இந்த ஊரில் உள்ள அனைவரும் கண்டும் காணாமல் இதை பற்றி வாய் திறக்காமல் உள்ளார்கள். இதை பற்றி அறிந்த கணவன் அவசரமாக நாடு திரும்பி நியாயம் கேட்டபோது கணவன் மனநிலை சரியில்லாதவன் என்று அடித்து விரட்டிய சம்பவம் அரங்கேறியிருக்கின்றது. மாற்று மதத்துடன் ஓடிப்போகும் கலாச்சாரம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும். ஒரு ஆரோக்கியமான கலாச்சாரம் உருவாக்கப்பட வேண்டும். பெண்கள் கையில் மொபைல் கொடுப்பதை தடை செய்ய வேண்டும். சமூக காவலர்கள் கண் திறப்பார்களா என சமூக வலைத்தளங்களில் செய்தி பரவலாகி வருகின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், கட்டார் நாட்டில் தொழில் புரியும் கணவன் இலங்கையில் திருமணம் முடித்த பெண் செய்த முகம் சுளிக்க வைக்கும் செயல். இது போன்று பல்வேறு சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. ஊடகங்கள் மத்தியில் வெளிவரும் தகவல்கள் ஒன்று இரண்டாகவே காணப்படுகின்றன. அனைத்துக்கும் காரணமாக இருப்பது இந்த மொபைல் போன் மட்டுமே.